வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சூரிய ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூரிய விரல் என்று அழைக்கப்படும் மோதிர விரலுக்கு அடியில் உள்ள சூரிய மேட்டில் தோன்றும் ஒரு குறுக்கு கோடுதான் சூரிய ரேகை ஆகும். இந்த ரேகை ஒரு மனிதனின் அறிவு திறனையும் ஆற்றலையும் அவருடைய புத்திசாலித்தனத்தையும் காட்டக்கூடியதாக இருக்கிறது. மற்ற முக்கிய ரேகைகளைப் போல இதுவும் ஆழமாக பதிந்திருந்தால்தான் நல்ல அறிவுத்திறனும் ஆற்றலும் அவர்களுக்கு உண்டாகும். இவர்களுக்கு பேச்சு திறமையும் அதிகமாகவே இருக்கும். இது சூரிய மேட்டை இரண்டாக பிளப்பது போல் அமைந்திருக்கும். இந்த ரேகை பளிச்சென்று அமைந்து சூரியமேடும் குருமேடும் நன்றாக உயர்ந்து காணப்பட்டால் அவர்கள் மேதைகள் என்றும், சிறந்த அறிவாளிகள், சிறந்த பேச்சாளர்கள் என்றும், சிறந்த விஞ்ஞானிகள் என்றும், அறிவாற்றல் அதிகம் நிறைந்தவர்கள் என்றும், மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். விதி ரேகையாகிய சனி ரேகையும் நன்றாக அமைந்திருந்தால்தான் இந்த ரேகைகள் நல்ல புகழுடன் விளங்குவார்கள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இந்த ரேகை விதி ரேகையிலிருந்து தொடங்கினால் இவர்கள் சுய முயற்சியினால் வெற்றி அடைபவர்களாகவே இருப்பார்கள். இந்த ரேகை சந்திரமேட்டில் இருந்து தொடங்காமல் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கும் வெற்றிக்கும் மற்றவர்களுக்கு காரணமாகவும் உதவியாகவும் இவர்கள் இருப்பார்கள். மனநிலை ரேகையிலிருந்து இது தொடங்காமல் இவர்களின் சொந்த அலுவலகத்தில் உள்ள தொல்லைகளாலும் குடும்ப சூழலாலும் இவர்களுக்கு வெற்றி தடை நீங்கும். மனநிலை ரேகையிலிருந்து தொடங்குமானால் இவர்களின் சொந்த அலுவலகங்களில் உள்ள தொல்லைகளிலும் குடும்ப சூழலையும் இவர்களுக்கு வெற்றியை தடைப்பட்டு நிற்கக்கூடியதாகவே இருக்கும். இந்த ரேகை இதய ரேகைக்கு அருகில் அல்லது மேலே தொடங்கினால் இவர்கள் மிக அமைதியாக பொறுமையுடன் முன்னேற்றம் கொள்வார்கள். வாழ்வின் பிற்பகுதியில் இவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு மிக சிறப்பான பலனையும் கொடுக்கும். நுண்கலை, இலக்கியம், ஓவியம் இவற்றில் இவர்களுக்கு ஆர்வமும் அதிகமாகவே இருக்கும். இவர்களில் சிலர் ஜோதிடர், மாந்திரிகராகவும் இருப்பார்கள். இந்த ரேகை தெளிவாக அமைந்து மனநிலை ரேகையை சந்திரமேட்டை நோக்கி தாழ்ந்து கூர்மையாக முடிந்தால் இவர்கள் சிறந்த கற்பனையும் சக்தியுணர்வும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இலக்கியங்கள் படைப்பதில் ஆர்வம் அதிகம் காட்டுவார்கள். தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் அதிகம் கொள்வார்கள். மனநிலை ரேகை மோசமாக அமைந்து சூரிய ரேகை மட்டும் அழுத்தமாக அமைந்திருந்தால் அவர்கள் சூதாட்டக்காரர்கள். இந்த ரேகை அழுத்தமாக அமைந்து புதன் மேடும் குருமேடும் சூரிய மேடும் நன்கு அமைந்திருந்தால் வியாபாரத்தில் சாமர்த்தியமும் அதிர்ஷ்டமும் பணவரவும் செலவும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த ரேகை பிளவுபட்டிருந்தால் இவருடைய செல்வம், புகழ், அந்தஸ்து எல்லாமே பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இது மிக பெரிய அபாயத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சனி ரேகையிலிருந்து ஒரு ரேகை இந்த ரேகையை வந்து குறுக்கிட்டால் இவர்களுக்கு வெற்றிக்கு துரதிருஷ்டம் குறுக்கே வந்து இவர்களை ஏழையாக்கி விடக்கூடியதாகவே இருக்கும். அதாவது சூரிய ரேகையில் தீவுகள் இப்பொழுது மிகவும் அபாயமானது, மோசமானது. குருமேடும் சூரியமேடும் இருந்தால் இந்த தீவு தோன்றியவுடன் பணம் எல்லாம் நஷ்டமாகிவிடும். இவர்கள் வாழ்க்கை ரேகையிலும் அந்த வயதில் பல மோசமான குறிகள் இருந்தால் இவர்களுக்கு தீய வழியில் சென்று செல்வத்தை இழக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சூரிய ரேகையில் பலவிதமான சிறு சிறு ரேகைகள் உருவாகியிருந்தால் இவர்கள் அறிவாளிகளைப் போல் வேஷம் போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். பேச்சு, நடை, உடை, பாவனை மேதையாகவே போல நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். உண்மையில் இவர்கள் அறிவோ ஆற்றலோ இல்லாதவர்கள் என்றே சொல்லலாம். இவர்கள் பிறரை ஏமாற்றுவதுடன் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். இந்த ரேகை ஒரே சீராக இல்லாமல் இவர்கள் செய்யும் வியாபாரம் லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரேகை நேர்கோடாக இருந்தால் வளைந்து பிளவுபட்டும் முறுக்கலாகவும் இருந்தால் இவர்கள் எடுத்த காரியத்தில் எல்லாம் தோல்வி அடைவார்கள். இதை மனநிலை ரேகையில் உள்ள அடையாளங்களை தீர்மானிக்கலாம். வறுமையில் வாடுகின்றவர்களை கைகளில் இந்த ரேகை பலவீனமாக்கும். தீவுகளுடன் கூடியிருந்தாலும் அத்துடன் கையில் உள்ள இதர மேடுகளும் விதி ரேகைகளும் தீவுகளும் கரும் புள்ளிகள் காணப்பட்டாலும் அல்லது செவ்வாய் மேட்டிலும் பல பெருக்கல் குறிகள் இருக்கும். இந்த ரேகை குறுக்கும் நெடுக்குமாக வளைந்து இருதய ரேகைக்கு மிக மெல்லியதாக இருந்தால் இவர்கள் விஷத்தன்மையான கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். விஷத்தன்மையான அறிவுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தீய நடத்தைகள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நேர்மையும் நாணயம் என்பது இவர்களிடம் இல்லாதவர்களாகவே இருப்பார்கள். இந்த ரேகை ஒரு பெருக்கல் குறியில் முடிவடைந்திருந்தால் அவர்கள் செல்வத்தை இழந்து பரிதாபமான முடிவுகளை எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களின் இளம் வயதில் பல தவறுகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ரேகை இரண்டு கிளையாக பிரிந்து முடிந்தால் இவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு முடிவடையும்.
வயதான காலத்தில் நிம்மதியான வாழ்க்கையை இவர்கள் அனுபவிப்பார்கள். இந்த ரேகை பல கிளைகளுடன் முடிந்தால் இவர்கள் வாழ்வில் பல பல முயற்சிகளில் ஈடுபட்டு தோல்விகளும் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வார்கள். இந்த ரேகை மிகவும் மெல்லியதாக இருந்தால் இவர்களுக்கு பேரும் புகழும் பெற வேண்டும் என்று விரும்புகின்றவர்களாக இருப்பார்கள். அதிக ஆசை கனவுகளோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரேகை நேர்கோடாக இல்லாமல் வளைந்து இருந்தால் இது தோல்வியை குறிக்கும். மனநிலை ரேகை, விதிரேகை இரண்டும் உள்ள குறிகளையும் கட்டை விரலில் அமைப்பையும் இதை நிச்சயம் சொல்ல முடியும். ஒரு ரேகையின் தன்மையிலிருந்து அடையாளங்களிலிருந்தும் மற்ற பிரச்சனைகளை நிச்சயம் செய்வ தவறுகளையும் மேடுகளையும் மனநிலை ரேகை, வாழ்க்கை ரேகை, விதிரேகை இவற்றை கவனித்து பலன் சொல்வது சரியாக அமையும். இதில் சில அடையாளங்கள் தோன்றி மறையக்கூடியவையாகவே இருக்கும். சில அடையாளங்கள் இனம் கண்டு பலன் சொல்வது அவசியமாக இருக்கிறது. இத்தனை நாளில் எது மறையக்கூடும் என்பதையும் அனுபவித்து தான் காண முடியும். அந்த கால அளவை கணக்கிட்டே முடிவு செய்ய வேண்டும். மணிக்கட்டிலிருந்து தொடங்கி சந்திரமேட்டில் எல்லை வரை வளைவது போல் புதன்மேடு வரை செல்லும் மெல்லிய ரேகை புதன் ரேகை என்று சொல்வார்கள். இது ஆரோக்கிய ரேகை என்றும் சொல்வதுண்டு. இதைதான் ஆரோக்கிய ரேகை என்று மேல்நாட்டிலும் சொல்வதுண்டு. இது புதன் மேட்டில் முடிவடைந்தால் இதை புதன் ரேகை என்றும் சொல்வார்கள். இது இரண்டு கைகளிலும் காணப்படும். இந்த ரேகை காணப்படும் குறியீடுகளை மற்ற முக்கிய ரேகைகளில் காணப்படும் குறியீடுகளை ஒப்பிட்டு பலன் சொல்லுவது முக்கியமான அவசியமாக இருக்கிறது. பொதுவாக நல்ல தேகமுடையவர்கள் கைகளில் இந்த ரேகைகள் காணப்படுவதில்லை. இந்த ரேகை தோன்ற ஆரம்பிக்கும் பொழுது ஆரோக்கியத்திற்கு பாதிப்புகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக மணிக்கட்டிலிருந்து இந்த ரேகை தொடங்கி வந்தால் புதன் மேட்டுக்கு செல்லும் போது சில குறிகள் தோன்றி ஆரம்பிக்கும். இந்த ரேகை சில சமயம் வாழ்க்கை ரேகையிலிருந்தும் தொடங்கலாம். இந்த ரேகை துவங்கும் பொழுது நன்றாக துவங்குவதால் இளம் வயதில் நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும் என்பதை குறிப்பிடுகிறது. ஆனால் வயதாக ரேகைகளின் தீவுகள், பிளவுகள், வளைவுகள் குறுக்கே தோன்றியும் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது மனநிலை ரேகையை தாண்டி பிறகு அல்லது இருதய ரேகையை தாண்டி பிறகு இப்படி குறிகள் தோன்றும். இது வயதான காலத்தில் இவர்களுடைய உடல் பாதிப்பை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இருதய ரேகையில் தீவுகள், பிளவு இவற்றை பற்றி புதன் ரேகை குறியீடுகளுடன் ஒப்பிட்டு பார்த்தால் அப்படிப்பட்ட நபருக்கு இருதய நோய் உள்ளது என்பதை கூறலாம். மனநிலை ரேகையில் உள்ள குறிகளும் இந்த ரேகையில் உள்ள குறிகளும் அவர்கள் மனநோய் உள்ளவர்கள் என்பதை கூறுகின்றது. புதன் ரேகை வளைந்தும் சிறு சிறு கோடுகளாகவும் தீவுகளாகவும் ஒரே சீராக இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு ஏதோ ஒரு தீராத நோய் தொல்லை இருப்பது புரிந்து கொள்ள முடியும். மற்ற வாழ்க்கை ரேகை, இருதய ரேகை, மனநிலை ரேகை இவற்றில் உள்ள குறிகளிலிருந்து இதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். புதன் ரேகையில் முதலில் சுக்கிரமேட்டில் தொடங்கி வாழ்க்கை வாழ்க்கை ரேகையில் வெட்டி கொண்டு செல்லக்கூடாது. இது விபத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கை ரேகை இந்த குறியீட்டிலிருந்து பிறகு துண்டு துண்டாகி பிரிவு பெற்றால் இவர்களுடைய வியாதியால் வாழ்க்கையில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த ரேகையில் எந்த இடத்திலாவது ஒரு தீவுகள் ஆரம்பித்தால் அவர்களுக்கு நோய்கள் அதிகம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டு அல்லது மூன்று தீவுகள் கையில் காணப்பட்ட உடல் நோயால் அவதிப்படக்கூடியவர்களாகவும் நீரழிவு நோயால் வாடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். புதன் ரேகைக்கு இணையாக சிறு சிறு ரேகைகள் இருந்தால் அவர்களுக்கு இருதய நோய் இருக்கக்கூடும் என்றும் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த ரேகையில் சிறு சிறு ரேகைகள் குறுக்கே வெட்டி செல்வது போல் இருந்தால் இவர்களுக்கு தலைவலி அதிகமாகவே இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். புதன் ரேகை மனநிலை ரேகையை வெட்டும் இடத்தில் ஒரு நட்சத்திர குடியீடு இருக்குமானால் அவர்களுக்கு மூளையில் பாதிக்கப்பட்டு அல்லது விபரீதமாக கற்பனை தோன்றும். இவற்றால் கையமைப்புகள் பெற்றவர்கள் சந்திரமேட்டில் பெருக்கல் குறிகள், கட்டங்கள் ஆகியவை தோன்றியிருக்கும். புதன் மேட்டுக்கில் பெருக்கல் குறிகள் இருந்தால் அப்படிப்பட்ட கை அமைப்பு உடையவர்கள் காலத்தில் அவை தீர்மானிக்கும் நோய்க்கு கண்டிப்பாக உள்ளாகி விடுகிறார்கள். இந்த ரேகையில் ஒரு கிளை ரேகை இருதய ரேகையில் சூரிய மேட்டை நோக்கி தொட்டால் இவர்களுக்கு இருதய நோய் வரக்கூடும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இந்த ரேகை மிக மெல்லியதாக இருந்து கீழ் செவ்வாய் மேடும் மிக தாழ்ந்து இருந்து கையில் உள்ள ஏனைய எல்லா மேடுகளும் தாழ்ந்திருந்தால் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக குறைவாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இது பொறுமை இல்லாதவராகவும் இவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகிறார்கள். பொதுவாக ஒருவருடைய உடல்நிலை கோளாறுகளை பற்றியும் அந்த ரேகைகளில் நாம் கவனிக்க வேண்டும். அதில் என்ன குறிகள் தோன்றுகின்றது, எந்த குறிகள் மறையும் என்பதை நிர்ணயித்து சற்று சிரமமான விஷயம்தான். ஆனால் இதை கண்டறிந்த பிறகுதான் நாம் பலன் சொல்ல வேண்டும். வாழ்க்கை ரேகையில் குறிப்பிட்ட வயதில் ரேகை வலுவாக தொடர்ந்திருந்தால் வியாதி குணமாகும் என்பது நிச்சயம். வாழ்க்கை ரேகை, விதி ரேகை, மனநிலை ரேகை இவற்றில் உள்ள குறிகள் பிரதிபலிப்புகளை இந்த புதன் ரேகை தான் காண முடியும். அதாவது சூரிய விரல் என்று அழைக்கப்படும் மோதிர விரலுக்கு அடியில் உள்ள சூரிய மேட்டில் தோன்றும் ஒரு குறுக்கு கோடுதான் சூரிய ரேகை. இந்த பதிவில் சூரிய ரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். சூரிய ரேகை எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.